போட்டுக்கலாம் சார்.
லெஃப்ட் உள்ள
சார், இப்போ நம்ம சொல்லக்கூடிய கேஸ் கிடங்க ஒரு இது வந்து 100 மீட்டர்ல அங்கே ஸ்கூல் இருக்கு, சத்துணவு கூடாதுங்க சார்.
சரி.
இது பூரா அடுப்பு இங்க பாருங்க, ஸ்நாக்ஸ் ஏதாவது வந்து அடுப்பு பூரா இது பூரா கேஸ் கிடக்கு பக்கத்தில் இருக்கு. நாளைக்கு என்ன சொன்னா குப்பை வச்சுறது முன்னாடி
ஏன் வாட்ச் பண்ணி யாரும் இல்லையா அதுக்கு?
இதுக்கு எதுவுமே கிடையாது.
வரனால
வெறும் தமிழ்நாடு இது மட்டும் தான் சார்
நீங்க இதை விசாரிச்சீங்களா? மாநில அரசா ஒன்றிய அரசு சார்ந்ததா? ஒன்றிய அரசு தானே.
ஸ்டேட்
சரி, என்ன இது? அந்த இந்த ஸ்தாபனத்துடைய பேர் அது எனக்கு வேணும்.
சரி சரி.
எனக்கு ஸ்தாபனத்துடைய பேரு டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா அப்போ சம்பந்தப்பட்ட அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் அமைச்சர்கிட்ட நம்ம பேசுறோம்.
பின்னாடி பூரா நல்லா இருக்கு.
அது சொல்லக்கூடாது. குடியிருப்பு பக்கத்துல இருக்கக்கூடிய இத்தனை மீட்டர்ஸ் இன்னும் இருக்கக்கூடாத சட்டங்கள் இருக்கு.
குடியிருப்பு மத்தியில்
அதை நம்ம சொல்லி நம்ம இது பண்ணி பண்ணலாம்.
ஃபுல்லாவே
ஸ்கூல் எங்க இருக்கு? ஸ்கூலு பக்கத்துல
இந்த இதுக்கு அடுத்த பில்டிங், இந்த ரெண்டு பில்டிங் தள்ளி ஸ்கூலுங்க பால்வாடி.
ஸ்கூலு பால்வாடி எங்க இருக்கு?
கனகா அரசு தொடக்கப்பள்ளி.
கவர்மெண்ட் ஒன்னே ஒன்று என்ன பண்ணுங்க, எத்தனை டேப் வச்சுக்கோங்க.
சரிங்க சார்.
டேப் வச்சு அளந்து எத்தனாவது மீட்டர்ல அங்கன்வாடி இருக்கு, எத்தனாவது மீட்டர்ல அரசு பள்ளி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டேப் வச்சு அளந்துருங்க.
ம் சரி. பள்ளி இருக்கு. ம் சரிங்க
அளந்து எனக்கு போட்டு விட்டுருங்க, நான் பேசுறேன்.
சரி.
வருஷம் என்ன வரும்னு எனக்கு தெரியும்.
ஆ
அதான் வந்து ஃபஸ்ட்டு இது வந்து இந்த ஏரியாவில் வந்து எதுவுமே வந்து வீடே கிடையாது.
ஆ ஆ
இது வந்து சின்ன கல்லில் மரம். ஃபஸ்ட்டு இது உடன் வச்சாங்க.
உடனே வச்சாங்க.
அதுக்கப்புறம் இது அப்படி அப்படியே அப்படியே வந்து இந்த ஸ்கூலு, நம்ம பள்ளிவாசல் எல்லாமே இப்போ
ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிறது ஆரம்பமாயிருச்சு.
அப்போ வந்து இது எப்போனா சிலிண்டரு நம்ம அறிமுகப்படுத்துகிற இதில் வந்தது.
மக்கள் இப்போ அதிகமாக இருந்தாங்க. அந்த பாட்டிலு இந்த மாதிரி எல்லாம் தீக்குச்சி வச்சு கொளுத்துறது, இது கேஸ் கூட.
எல்லாமே இருக்கும், அந்த பாட்டில் எல்லாமே.
இதுதான் சார் எங்களுக்கு பயமா இருக்கு. மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடியது என்னாச்சும் ஒரு போதையில் ஏதாச்சும் செஞ்சுட்டா.
இல்லை, போது நீங்க அப்படி நடவடிக்கை எடுக்கலைன்னா ஒரு நாள் நானே வரேன்.
சரி சார், ரொம்ப நன்றிங்க சார்.
ஒரு நாள் நீங்க ரகசியமா சொல்ல நீதி மக்கள் வாங்க, இங்கே தான் ஸ்டேஷன் கூப்பிடுறாரு, கூட்டிடுவோம்.
சரி சார், ஓகே சார்.
அவனை யாரையும் விடக்கூடாது.
சரிங்க
அங்கே ஸ்பாட்ல வச்சு இது பண்ணி அவனை இது பண்ணிக்கணும்.
சார். சரிங்க சரிங்க
அது நம்ம டெஃபினட்டாக நம்ம செய்யணும்.
சரி.
நபர்கள் இது பண்ணலையா சொல்லி நடவடிக்கை எடுக்கல செய்யலைங்கிற ஒரு பட்சத்துல அப்படி வந்து இங்கே வச்சு நம்ம வண்ணத்தை கூட்டிட்டு அவனை விட வேண்டாம்.
ஜம்ப் பண்ணி போயிடுறாங்க சார்.
இல்லை
ஜம்ப் பண்ண ரொம்ப சின்ன சுவர் தான் இதெல்லாம்.
இந்த பாருங்க, எல்லாம் வழி வச்சிருக்காங்க சார்.
கூட்டுறது மாதிரி விஷயம் விஷயங்கள்லாம் நடக்கும்.
இது மக்களுக்கு பயனுள்ள இடமா நீங்க ஆக்கி தரணும் சார். இது காலங்காலமா பேர் சொல்ற அளவுக்கு இது
இந்த டிரான்ஸ்ஃபார்மர்.
பேசிடுறேன்.
வந்து இருக்குங்க சார்.
பேசிட்டு இதை எடுத்துட்டு இல்லை நான் பண்ணி கொடுப்பேன்.
நூலகமா.